தலைவா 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 என்றும் நீ உனக்கே தலைவா. தலைவா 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 இனம் வாழ்ந்திருப்போம் நிறைவா. தலைவா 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 வேறு யார் உனக்காய் வருவா? தலைவா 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 அலை ஓய்வதில்லை தலைவா.
உன்னை முதலென கொண்டு விரிந்திடும் நீட்சியேதான் உலகம். உலகத்தில் உள்ள அதிசயம் எல்லாம் உன்னிடமும் அடங்கும்.
உன் பயணத்தில் எல்லாமே பார்வை, நீ உனக்குள்ளே சென்றாலே போதை. உன் கூட வரும் ஆகாயத்தை சிறு பொருள் பணம் மறக்கிட முடிந்திடுமா? உயிரே உயிரே உயிரே, ஒரு கூட்டு குயில் உள்ளிருந்தால் அருவிகள்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
சுவிஸ் குத்வில் செல்லப்பா அவர்களின் பிறந்தநாள் நிகழ்வு உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். யாழ் புங்குடுதீவு மடத்துவழி பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவரும் சுவிஸ் குத்வில் மாநிலத்தில் வசிப்பவருமான குகன் அன்றில் செல்லப்பா என எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் திரு ராசதுரை பாலகுகன் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகள் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டாடப்பட்டது. மேற்படி இன்றைய நிகழ்வானது எல்லை கிராம பிரதேசத்தில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உடனடியாக ஏற்பாடு செய்யப்பட்டு மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம்.
மேற்படி இன்றைய நிகழ்வானது மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா எனும் திருமதி பிரியதர்சினி அசோக்குமார் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த
இந்நிகழ்வில் கற்குளம் கிராம மாதர் சங்க தலைவி திருமதி காந்தன் ராஜேஸ்வரி மற்றும் சமூக சேவையாளர்கள் திருமதி மதன் குமுதினி, திருமதி ராஜேந்தர் சாந்தா ஆகியோர் முன்னிலை வகிக்க மற்றும் கிராம மக்கள், மாணவ மாணவிகள், சிறுவர்களும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் இன்றைய தினம் வவுனியா எல்லை கிராம பிரதேசத்தில் மாணவர்கள், சிறுவர் சிறுமியர், அவர்களின் பெற்றோர்கள், அக்கிராம பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு திரு பாலகுகன் அவர்களது பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வில் பங்கு கொண்டனர்.
மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம்.
நிகழ்வில் கலந்து கொண்ட கிராம மக்கள் சிறியோர் முதல் பெரியோர் வரை குகன் அன்றில் செல்லப்பா என எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் திரு இராசதுரை பாலகுகன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் முகமாக கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி தமது பிறந்த நாள் வாழ்த்தினையும் மகிழ்ச்சியினையும் தெரிவித்துக் கொண்டனர்.
தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Balakumaranna. Happy birthday to you.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
இதேவேளை குகன் அன்றில் செல்லப்பா என எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் திரு ராசதுரை பாலகுகன் அவர்களது குடும்பத்தின் முழுமையான நிதி பங்களிப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் தேவையுடையோர், முதியோர் உட்பட பல கிராமங்களுக்கு பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டது. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடும் பாலகுகன் அவர்களுக்கு நிகழ்வில் கலந்து கொண்ட சிறியோர் முதல் பெரியோர் வரையான தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக வாழ்வாதார உதவிகள் வழங்கி தாயக மக்களுடன் இணைந்து முன்னெடுத்து வரும் சமூக நற்பணிகளுக்காக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறது.
இதேவேளை கிராம மக்கள் வாழ்த்துரையின் போது பாலகுகன் அண்ணா சிறப்பாக நீடூழி வாழ்வதுடன் அவரும் அவரது குடும்பத்தினரும் நோய் நொடியின்றி வாழ வாழ்த்துவதுடன் அவர்கள் செய்த இவ்வுதவிக்கு மனதார நன்றி தெரிவிப்பதுடன் இதுபோன்ற புலம்பெயர் உறவுகளின் உதவிகளுக்கு நன்றிகளையும் தெரிவிப்பதுடன் மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இதுபோன்ற சேவைகளை தொடர்ந்தும் சிறப்பாக செய்ய வேண்டும் எனவும் வாழ்த்தினர். இதேவேளை திரு பாலகுகன் அவர்களது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் தாயக உறவுகளுக்கு வழங்கிய வாழ்வாதார உதவிகளுக்கு நிதி பங்களிப்பு வழங்கிய குடும்பத்தினருக்கு இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்ட சிறியோர் முதல் பெரியோர் வரையான தாயக உறவுகளுடன் இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தன்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் சுவிஸ் நாட்டிலிருந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் திரு பாலகுமார் பாலகுகன் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தன்னுடைய இந்த பிறந்த தினத்திலே அவர் சகல செல்வங்களையும் பெற்று தங்கள் குடும்பத்தாருடன் நீடூடி காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் கூறுவதோடு, இன்றைய நாளிலே பாலகுகன் அண்ணா அவர்களின் குடும்பத்தாரின் நிதி பங்களிப்பில் கற்குளம் எனும் கிராமத்தில் வசிக்கின்ற வறுமை கோட்டின் கீழ் வாழும் பத்து குடும்பங்களுக்கு பெருமதிமிக்க உலர் உணவு பொதிகளை வழங்கியமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இவ்வுதவினை எமக்கு பெற்றுத்தந்த Manickathasan நற்பணி மன்றத்தினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு, இக்கிராம மக்கள் சார்பாகவும் கிராம ம சிறுவர்கள் சார்பாகவும் அவர்களுக்கு மே மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
பாலகுகன் அண்ணாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு பொதிகளை தந்ததுக்கு நன்றி அண்ணா.
குமாரன் அண்ணா அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு எங்களுக்கு இந்த பொதிகளை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி அண்ணா.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.